இந்த வாட்டர்மெலன் திவாகருக்கு திவ்யா அப்பதையே வந்து அறுத்துருவேங்கிற மாதிரி ஆக்ஷன் காமிச்சிருப்பாங்க. சும்மா ஃபன்னாக தான் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அதில் கொஞ்சம் உண்மையும் இருக்குது. அது அவங்க பண்ணது தப்பே இல்லை. ஏன்னா இப்போ என்னடானா இந்த 3 இளவரசியும் இவரை லவ் பண்ணுற மாதிரி ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏற்கனவே அரோரா வியானா யாருக்குமே பிடிக்கவே இல்லை. அவங்க வந்துட்டு அரோரா வந்து ட்ரெஸ்அப் பண்ணி நிற்கிறாங்க. பின்னாடி இருந்துட்டு அரோராவோட ஹேர் எடுத்து இப்படி ஸ்மெல் பண்ணுறாரு. ரொம்ப கேவலமாக இருக்குது. இது என்னென்னா இவர் வந்து ஒரு பெர்வர்ட்டுங்கிறது தெரியும், ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாருன்னு. அப்போ எதுக்கு இவருக்கு போயிட்டு இந்த மாதிரி 3 கேர்ள்ஸ் அவர் பின்னாடி போகிற மாதிரி ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க இந்த விஜய் டிவி அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவரே அப்படி பண்ணுவார். இந்த கேர்ள்ஸ் வந்து சத்தியமாக இந்த டாஸ்க் அப்போ ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண தான் போகிறாங்க. அது டெஃபினட்டாக நடக்க தான் போகுது. அது இந்த மாதிரி ரோலை இவருக்கு கொடுத்துருக்கவே கூடாது. யாராச்சும் இப்போ ரொம்ப கேர்ள்ஸ் கூட அதிகமாக க்ளோஸாக மூவ் ஆகாத ஒருத்தருக்கு அந்த கேரக்டர் கொடுத்துருக்கலாம். அப்போ அவங்க அதை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கிளியராக பண்ணியிருப்பாங்க. இவருக்கு போய் இந்த ரோலை கொடுத்து வச்சுருக்காங்க. இது சும்மா இருக்கிறவங்க கையில் இது கொடுத்து ஊதுங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கமர்தீன் வந்து வியானாவும் சுபிக்ஷாவும் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் பெண்கள் காதல் பண்ணால் கூட நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னாக தான் சொல்லுவார். அதுக்கு மீனிங் வச்சுலாம் சொல்ல மாட்டார். சொன்ன உடனே வந்து வியானா வந்து சொல்லுவாங்க, ஹே இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது, இந்த மாதிரிலாம் என் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வியானா கேட்குறது எல்லாமே கரெக்டு. நேற்று கானா வினோத்தை சொன்னாங்க, இன்றைக்கி கமர்தனை சொல்கிறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் மத்தியானம் பாரு வந்து நக்கு துப்புன்னு என்னெல்லாமோ ரொம்ப மோசமாக விக்ரம பேசியிருப்பாங்க. அந்த டைம் வந்து பார்வதி நீங்கள் நக்குங்கிற வேர்டெலாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். நக்குங்கிற வேர்ட் தப்புன்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்போல்லாம் வந்து வியானா ஏன் சொல்லலை அப்படிங்கிறது தெரியல. இப்போ மட்டும் அது தப்புன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கானா வினோத் வந்து பாட்டு எழுதிட்டுருக்காரு. பாட்டு எழுதும்போது திவ்யாவை பக்கத்தில் வச்சா சும்மா இருப்பான், ஒரு முட்டை தோசை சுட்டு கொடுத்தா அப்படியே விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு தர்பீஸ் பற்றி ஒரு பாட்டு எழுதுறாரு. அப்போ வந்து திவ்யா நம்ம டீமில் உள்ள பொண்ணை திவ்யாவை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. உடனே திவ்யாவுக்கு பதிலாக வியானா அப்படின்னு போடலாம் அப்படின்னு உடனே வேண்டாம், வியானா பேரும் சொல்ல வேண்டாம், 4 பொண்ணுங்களை பார்த்தாலே போதும் அப்படியே மயங்கிடுவான் அப்படின்னு எழுதுவோன்னு சொல்லி கானா வினோத் செம்மையாக வந்து வாட்டர்மெலனை கிண்டல் அடித்து பாட்டு எழுதிட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் வந்து நான் எதிரி நாட்டு ராஜகுருவை லவ் பண்ணுற மாதிரி ரோல் எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. எதுக்கு தான் இப்படி திவ்யா பின்னாடி போயிட்டே இருக்காரு அப்படின்னு தெரியல. திவ்யா எவ்வளவோ சொல்லியாச்சு, இருந்தாலும் இவர் இதே மாதிரி பண்ணிட்டுருக்காரு. இவருக்கு ராஜா ரோல் வேறு கொடுத்துருக்கு. இன்றைக்கி என்னெல்லாம் அலம்பு பண்ண போகிறாரோ எனக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.